This video sponsored by School of Business Organisation. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், நீங்கள் மூ முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து எந்த நம்பரில் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற டேபிள் ஃபேனை ஒரு ஐடியா பண்ணி விளையாட போகிறோம், சரிங்களா? இது வந்து முற்றிலும் என் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள விளையாடுறது, பணம் கட்டி விளையாடுறது கிடையாது, சரிங்களா? அது முக்கியம் கிடையாது. எப்படி இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி ஒரு கேமை விளையாடுறோம் அப்படிங்கிறது தான், சரிங்களா? நீங்கள் இந்த பணம் கட்டி விளையாடுறத பற்றி தப்பாக நினைக்க வேண்டாம். இதை ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே வெளியே அந்தந்த பணத்தை அப்படியே எழுதி எடுத்துக்குவாங்க. இதை சும்மா வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறோம், சரிங்களா? நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது, சரிங்களா? நீங்கள் இந்த பணத்தை கட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டையெல்லாம் வரக்கூடாது. கண்டிப்பாக பணம் கட்டியெல்லாம் விளையாடக்கூடாது. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக விளையாடுங்க, சரிங்களா? இதில் யார் அதிகமாக வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கேமில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். இது மாதிரி திங்க் பண்ணி விளையாடுற எங்களுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, சரிங்களா? பாய்.